போல் அல்லாஹ்வை நேசிக்க அது குர்ஆனை நேசிக்க சொல்லும், குர்ஆனை நேசிக்க நாயகத்தை நேசிக்க சொல்லும், நாயகத்தை நேசித்தால் இத்திபா சுன்னா, அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்கு நம்மை ஆட்டோமேட்டிக்காக தன்னிச்சையாக அது கொண்டு போய் நிறுத்தும். தங்களுடைய விருப்பு வெறுப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டு சஹாபாக்கள் அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினார்கள். அவர்களுடைய வார்த்தையை அச்சு பிசகாமல் பின்பற்றினார்கள். யமன் நாட்டுக்கு பக்கத்திலிருந்து ஹதரமௌத் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து வாயில் இப்னு ஹுஜுர் வர்றாங்க. அரசு குடும்பத்தை சேர்ந்தவர். வாயில் இப்னு ஹுஜுர் வரும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகமான நபியாக அறிமுகமான காலகட்டம் அது. நாயகத்தை சந்தித்து நேரில் இஸ்லாத்தை தழுவலாம் என்று வாயில் இப்னு ஹுஜுர் வருகின்ற பொழுது இங்கு சஹாபாக்களுக்கு சொல்கின்றார்கள், ஹதரமௌத்திலிருந்து வாயில் வருகின்றார், இப்பொழுது வந்து விடுவார் என்பதாக சொல்ல, அதே போன்று வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வருகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று வரவேற்று தான் போட்டிருந்த துண்டை விரித்து வாயில் இப்னு ஹுஜரை நெருக்கமாக உட்கார வைத்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவச் சொல்கின்றார்கள். இஸ்லாத்தை தழுவி விடுகின்றார். இதை கூடியிருந்த சஹாபாக்கள் அனைவரும் பார்க்கின்றார்கள். அதிலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருத்தர். வாயில் இப்னு ஹுஜரை மதீனாவினுடைய எல்லை வரை வழி அனுப்பிவிட்டு வா என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு போடுகின்றார்கள். ஒட்டகத்தில் அவர் அமர்ந்திருக்க ஒட்டகத்தை இழுத்துக் கொண்டு போகின்றார் வாயில் இப்னு ஹுஜர். காலில் செருப்பு இல்லை, வெயில் தாங்க முடியல. வாயில் இப்னு ஹுஜர்ட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வெயில் அதிகமா இருக்கு, நான் வேணா உங்க பின்னாடி உட்கார்ந்து வரட்டுமா அப்படின்னு. அரசு குடும்பத்தை சேர்ந்தவனோடு சரிக்கு சமரா சமமாக நீ உட்காருவதா? இஸ்லாத்தை அப்பதான் ஏத்திருக்க. சரிக்கு சமமாக நீ உட்காருவதா? நடந்தே வா, கொஞ்ச தூரம் போகுது. சரி, நீங்க தான் மேல உட்கார்ந்துட்டு தானே வர்றீங்க, உங்களுடைய செருப்புவாது கொடுங்க, நான் போட்டுக்கிட்டு வர்றேன். கொடுக்க முடியாது. ஒட்டகத்துடைய நிழல் இருக்குதா இல்லையா, அந்த நிழல்ல காலை மிதிச்சு மிதிச்சே வா என்னோட அப்படிங்கிற. கடுமையான வெயிலில் வெறுங்காலோடு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுடைய எல்லை வரை வழி அனுப்பி விட்டு வருகின்றார். காலம் மாறுகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம்லாம் முடிந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அரசவைக்கு வருகின்றார். புதிதாக அரசவைக்கு அரசை ஏற்றிருக்கின்ற பதவி ஏற்றிருக்கின்றவர்களை பக்கத்து நாட்டு அரசர்கள் எல்லாம் சந்திப்பார்கள் இல்லையா, மரியாதை நிமித்தமாக. அப்படி மரியாதை நிமித்தமாக வாயில் இப்பொழுது ஒரு உள்ளே வருகின்றார் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு என்ன சிறப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து கண்ணியம் கொடுத்து வரவேற்று பக்கத்தில் அமர வைத்தார்களோ அதை அப்படியே செய்தார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. எழுந்து நின்று தான் போட்டிருந்த துண்டை எடுத்து விரித்து அதில் உட்கார வைத்தார்கள் வாயில் இப்னு ஹுஜ்ரி.
இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் ஒருவர் சொல்கின்றார், வாயில் இப்னு ஹுஜூர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பொழுது வருத்தப்பட்டார்கள், முஆவியாவை நாம் அப்படி செய்திருக்க கூடாது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பலரை மன பழசை மனத்தில் வைத்துக் கொண்டு பழிக்கு பழி வாங்கக்கூடிய சரியான சந்தர்ப்பம் அமைந்திருந்த போதும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலுக்கு எப்படி மரியாதை கொடுத்தார்களோ அதே போன்றதொரு மரியாதையை கொடுத்து அமர வைத்து அவர்களை கண்ணியம் செய்து வைத்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சந்தர்ப்பத்திலும் கூட தன்னுடைய தன்னுடைய மனோ இச்சைக்கு தகுந்தவாறு அவர்கள் நடக்கவில்லை, நாயகத்தை தான் அவர்கள் கவனித்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்கின்ற செய்தி.